ஓம் ஸ்ரீ சாய்ராம். மார்ச் 22, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். ஆன்மீக சாதனை அங்கிங்கெனாதபடி எங்கும் நிறைந்துள்ள தெய்வீக ஆத்மாவின் உண்மை நிலையை வெளிப்படுத்தும். ஆனால் கவனமாக இருங்கள். ஆன்மீக சாதனை முன்னேற்றத்துடன் கூடவே தற்பெருமையையும் பொறாமையையும் கூட வளர்க்கக்கூடும். நீங்கள் எவ்வளவு அல்லது எவ்வளவு காலம் ஆன்மீக சாதனை செய்திருக்கிறீர்கள் என கணக்கிட்டு அதைவிட குறைவாக செய்துள்ள மற்றும் ஒருவரை மட்டமாக கருத விளைகிறீர்கள். நீங்கள் இறைநாமத்தை கோடிக்கணக்கில் உச்சரித்தோ அல்லது எழுதியோ இருப்பதை எண்ணி கர்வப்படுகிறீர்கள். உங்களது நம்பிக்கை மற்றும் மனோபலத்தை மற்றவர்கள் பாராட்ட வேண்டும் என்பதற்காக வாய்ப்பு கிடைக்கும் போது எல்லாம் அதை பற்றி பேசுகிறீர்கள். கோடிகள் முக்கியமல்ல. இறைநாமத்தின் மீது கொள்ளும் உண்மையான மனக்குவிப்பால் விளையும் மன தூய்மையே முக்கியமானதாகும். உங்களது ஆன்மீக சாதனை மூங்கில் கூடையில் தண்ணீரை கொண்டு செல்வது போல இருக்கக்கூடாது. நீங்கள் எவ்வளவு முறை அல்லது எவ்வளவு தூரம் நடந்தாலும் உங்களுக்கு தண்ணீர் கிடைக்காது. ஒவ்வொரு கெட்ட குணமும் அந்த மூங்கில் கூடையில் உள்ள ஓட்டை போன்றதாகும். இதயத்தை பரிசுத்தமாகவும் பரிபூரணமாகவும் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் கவனமாக உங்கள் இதயத்திலிருந்து வன்மம், பேராசை, துவேஷம் மற்றும் கோபத்தை நீக்கியே ஆக வேண்டும். தெய்வீக அருளமுதம், ஜனவரி 13, 1969. இதயத்தில் மாற்றம் ஏற்படவில்லை என்றால் ஆன்மீக சாதனைகளால் என்ன பயன் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.